நிகழ்வை தலைமை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற பேரவழின் தலைவர் திரு சவுந்தரராஜன் என்கிற ராஜா அவர்களை பேரவையின் பொதுச் நேஷனல் காங்கிரஸ் பொருளாளர் இந்த நிகழ்வின் பங்கேற்று எனக்கு முன்னர்கள் இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கிற இந்திய யூனியன் முஸ்லீம் கட்சியின் தேசிய தலைவர் பேராசிரியர் ஐயா காதர் மொய்தீன் அவர்களில் பங்கேற்று உரையாற்றி நடைபெற்று சென்றிருக்கிற பல்வேறு இயக்கங்களின் கட்சிகளின் தலைவர்கள் பொதுமக்களை முன்னிலை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற பேரவையின் முன்னணி பொறுப்பாளர்கள காலையில் எழுந்து பல மணி நேரமாக இந்த நிகழ்விலே பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற வணிக பெருமை மக்களை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தவிர்க்க முடியாத காரணங்களால் காலம் தாழ்ந்து வர நேர்ந்தது அதற்காக வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் நிறுவனரும் மாபெரும் தலைவருமான மறைந்த அண்ணன் வெள்ளையன் அவர்களுக்கு இந்த ஏகத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பிலே எனது சம்பாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறேன் வெள்ளையன் அவர்கள் ஒருங்கிணைக்கிற நிகழ்ச்சி எதுவாக இருந்தாலும் அதில் திருமாவளவன் பங்கேற்க வேண்டும் என்பதை எப்போதும் ஆர்வம் காட்டியவர் உறுதி காட்டியவர் இல்லை என்பது பெரும் தயாரித்தது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னணி பொறுப்பாளர்கள் பலரோடு அவருக்கு நெருக்கமான இணக்கமான உறவு உண்டு தொடர்பு உண்டு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு எம்பி நம்ம நிகழ்ச்சிக்கு வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க நீங்க ரெண்டு பக்கமும் இப்படி வந்து நின்று அவர் எம்பிக்கு என்னதான் அவர் இயக்க தலைவர்கள் திருமணம் எவ்வளவு வேலைகளில் வந்திருக்காங்க

அவர் இல்லாத போது அவரை நாம் நெஞ்சிலே நிறுத்த வேண்டும் அவர் நம்மை இங்கிருந்தோ கவனித்துக் கொண்டிருக்கிறார் என்ற உணர்வு நமக்கு வேண்டும் அவரால் வளர்க்கப்பட்ட நாம் அனைவரும் கட்டுப்பாடாக இருக்கிறோம் மேடை நாகரிகத்தை கடைபிடிக்கணும் என்பது அவர் கவனித்துக் கொண்டிருக்கிறார் என்ற உணர்வோடு நாம் இயங்க வேண்டும் அவரது இயக்கத்தை உருவாக்கிய காலத்திலிருந்து நான் அறிவேன் அவர் சந்தித்த பல பிரச்சனைகளில் நானும் உடனிருந்திருக்கிறேன் ஏழுத்தவர்கள் பிரச்சனையில் அவர் திருந்த ஈடுபாடு அக்கறை விவாதிக்க முடியாத உண்டு அவரை உடன்பரப்பு தங்கராஜ் தங்கலாதவர்கள் எனக்கு மிகவும் பீடித்தமானார் அதன் பிரபாகரன் அவர்களை நாங்கள் நேரிலே புகழேந்திர தகராஜவர்களும் ஒருவர் வெள்ளை அவர்கள் உணர்ந்தவர்கள் அவர் நான் மாநில கல்லூரி மாணவர்கள் அவர் மாநில கல்லூரியிலே படித்த போது நானும் இங்கே ஒரு ஜூனியர் மாணவராக பயின்றிருக்கிறேன் அப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இருந்தேன் புகழேந்திர தகராஜா அவர்களில் நான் அறிவேன் சொன்னூர்களில் இருந்து அந்த எண்ணெய் நபர்களையும் நான் அறிவேன் சாலையே கடலூர் என்ற ஒரு கிராமம் இருந்தது அந்த கிராமத்தை ஒட்டி இருந்த ஒரு பகுதியில் தேனீர் அருந்து போது கலைக்காரர்களுக்கும் தேநீர் அறிஞர்களுக்கும் இடையிலே பிரச்சனை ஏற்பட்டு அது தள்ளுபடி ஆகி தகராறு ஆகிவிட்டது அதில் ஈடுபட்டவர்கள் விடுதலை சிறுத்தைகள் தீவுக்கடலில் நடைபெற்ற மாநாட்டுக்கு வந்து திரும்பியவர்கள் என்ற தகவல் நம்மளுக்கு கிடைத்ததும் உடனே எனக்கு தொலைபேசியில் தொடர்பு தான் நாம் எல்லாம் சகோதரர்கள் வணிகம் செய்யக்கூடியவர்களும் சரி சிறுத்தைகளும் சரி ஒற்றுமையாக நாம் இயங்க வேண்டும் கடலூர் கல்பாக்கம் அருகே இருக்கிற கடலூர் கிராமத்தில் இப்படி ஒரு பிரச்சனை என்னதும் நான் பகுதிக்கு போகவே என்ற அடுத்த நாள் இந்த பகுதிக்கு போனேன் மற்ற கட்சி பொதுச் செயலாளராக இருக்கிற அப்துல் சமது அவர்களின் தந்தை உமன் என்று கருதுகிறேன் அவர் நம்முடைய பேரவையில் முக்கியமான பொறுப்பாளர் நம் நல்ல இடத்தில் இருக்கமானார் அவரை சந்தித்து அந்த பகுதியில் ஒரு கூட்டம் போட்டு வணிகர்களுக்கும் சிறுத்தைகளுக்கும் இது எந்த காலத்திலும் எந்த பிரச்சனையும் மதக்கூடாக நாம் ஒற்றுமையாக இருப்போம் என்று சொல்லி வெள்ளை நபர்களுக்கு தமிழ்நாடு முழுக்க அதை சொல்லி சொல்லி பெருமை பாராட்டினார் அதே போல சிதம்பரம் பகுதியிலே வளர்ந்து வருக ஒரு கடைக்காரனுக்கும் சிறுத்தை இயக்கத்தை சார்ந்த ஒரு தம்பிக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை அதை கூப்பிட்டு சொன்னார் அவரே நேரடியாக வடலூருக்கு போனார் நாம் அதனை தலையிட்டு உடனடியாக சுமூகமாக முடித்தோம் இப்படி அண்ணன் அவர்களுக்கும் எனக்கு இடையில ஒரு சகோதரத்துவ வாழ்ச்சை மேலோங்கியிருந்தோம் என்னை அவர் பார்த்தால் எங்கிருந்தாலும் ஓடி வந்து கட்டி தழுவார் நான் அவரை எங்கே பார்த்தாலும் அவரோடு ஒன்றி போவேன் அப்படிப்பட்ட ஒரு மாந்தனையில் உள்ள சகோதரத்துவ உள்ள ஒரு தலைவர் அண்ணன் வெள்ளை அவர்கள் அவர் இல்லாவிட்டாலும் இந்த பேரவை இயங்குகிறது சிறப்பாக இயங்குகிறது கட்டுக்கோப்பாக இயங்குகிறது அவர் உருவாக்கிய பேரவைதான் எல்லாவற்றுக்கும் தாய் இயக்கம் என்கிற வகையில நீங்கள் பெருமையோடு வீடு நடை போட வேண்டும் வீடு நடை போட வேண்டும் அப்படிப்பட்ட ஒரு புரிமை நமக்கு தேவைப்படுகிறது திருமாவளவனுக்கு மரியாதை செலுத்த வேண்டும் என்று அல்ல இங்கே நம்முடைய தலைவர் சொல்வதை போல மறைந்த அவர்கள் வெள்ளையாளர்களுக்கு நாம் சிறப்பு செய்ய வேண்டும் மரியாதை செய்ய வேண்டும் எந்த கூட்டமாக இருந்தாலும் மாநாடு முடிகிற வகையில் மேடைகளில் ஒரு கட்டுக்கோப்பான அணுகுமுறை என்பது தேவை பல நிகழ்ச்சிகளுக்கு இடையிலான ஓரோடி வருகிறோம் அங்கு வைக்கோ அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார் என்ற தகவல் கிடைத்தது அவர் பேசி முடிப்பதற்குள்ளாக வந்துவிட வேண்டும் என்று எவ்வளவு முயற்சி முடியவில்லை காலையில் இன்று அமைச்சர் ஒருவரை சந்திக்க சென்றேன் அங்கே நான் நீண்ட நேரம் செலவழிக்கிறது சந்திப்பின் போதே அமைச்சர்களுக்கு சொன்னேன் இல்லையவர்களின் தலைமையிலான வணிக சங்க பேரவை ஒரு மாநாடு படப்பைகளை ஒருங்கிணைத்திருக்கிறார்கள் பத்து மணிக்கு நான் அங்கே போயிருக்க வேண்டும் நேரம் கடந்திருக்கிறது நான் விலங்கி செல்ல வேண்டும் என்று சொல்லிவிட்டு விடைபத்துக் கொண்டு விரைந்து வந்தேன் காலத்தாளர்களுக்காக மீண்டும் ஒருமுறை என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தமிழ்நாட்டில் வணிகர்களில் இரவு பகல் என்று பாராத மக்களுக்கு வணிக சொந்தங்களுக்கு பணியாற்ற வேண்டும் காவல்துறையினரோடு பிரச்சனை இருந்தாலும் பொதுமக்களோடு பிரச்சனை இருந்தாலும் அரசியல் கட்சிகளோடு பிரச்சனை இருந்தாலும் வணிகர்களை பாதுகாக்கிற பாதுகாப்பாலும் தமிழ்நாடு வணிக சங்கங்களின் பெயர் என்பதை நீங்கள் உறுதிப்படுத்த வேண்டும் அவர் மீது கொண்டுள்ள அளவிழந்த பற்றின் அடிப்படையிலே நான் இதை உரிமையோடு உங்களுக்கு சொல்லுகிறேன் உங்களுக்கு நான் அறிவுரை சொல்லுவதாக இருந்து கொள்ளக்கூடாது நானும் உங்களின் ஒருவன் அண்ணன் வெள்ளையின் தம்பி என்கிற அந்த உணர்வு தான் இதை சுட்டிக்காட்டுகிறேன் என்னென்றும் உங்களோடு நாங்கள் குற்றத்துணையாக இருப்போம் உங்கள் களத்தில் விடுதலை சிறுத்தைகள் கைகோர்த்திருப்போம் உங்கள் பிரச்சனைகளை ஆட்சியாளர்களின் கவனத்திற்கு எடுத்துச் செல்வோம் ஒரு கட்சி கூட்டணியில் இருக்கிறோம் முதல்வர் அவர்களை சந்தித்த வாய்ப்புகளையும் பெற்றிருக்கிறோம் எனவே வணிகர்களுக்கான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் உங்களின் ஒருவன் என்கிற முறையிலே நீங்கள் எந்த நேரத்திலும் என்னை அணுகலாம் எனக்கு நீங்கள் இதை செய்வீங்க என்று என்னால் ஆனதை கட்டாயம் செய்வேன் என்ற உறுதியை தந்து இந்த மாநாட்டின் வாக்கு வெற்றி பெற இந்த மாநாட்டில் நிறைவேற்றப்பட்டிருக்கிற அனைத்து தீர்மானங்களையும் ஆதரித்து விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்